எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம வந்து வளர்ச்சிகளை வந்து வளர்ச்சியை தடை போடும் இல்லைன்னா வீழ்த்துற ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு வேலை இருக்கும், நம்ம இப்படித்தான் செய்யணும்னு இருக்கோம். ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா பல வேலைகள் இழுத்து போட்டுக்குவோம். சரிங்க, தேவையில்லாததெல்லாம் நம்ம வந்து மைண்ட்ல கவனம் செலுத்தினோம்னா கண்டிப்பா அது கூட உங்களுடைய வீழ்ச்சிக்கு தடையாகும், இல்லைன்னா உங்க வளர்ச்சியை தடை பண்ணும். சரி, வளர்ச்சிக்கு தடையா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு ஐயா இருக்காரு. அது அப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். மாட்டு வண்டியில வந்து அவரோட ஒர்க் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாட்டு வண்டி வச்சிருக்காரு. அந்த மாட்டு வண்டியில ஜாமானெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு, அதாவது அடுத்தவங்களுடைய ஜாமானம் எடுத்துட்டு போய் சந்தையில போய் கொடுக்கணும். சரிங்களா? இப்ப இந்த ஊர்ல இருந்து சந்தை போட்டிருப்பாங்க, பக்கத்தூர்ல தூரத்துலலாம் சந்தை வச்சிருப்பாங்க. சந்தையில போய் இவங்களோட பொருளை வந்து அங்க போய் கொடுக்கணும். இவங்க வந்து முன்னாடியே போயிடுவாங்க அந்த வியாபாரிகள்லாம். இப்ப என்ன பண்றாருன்னா, அவர் என்ன செய்யறாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் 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 எப்படி பண்ணுவார்னா, மாட்டு வண்டி தானே அப்படின்னு சாதாரணமான எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப ஒரு ஐயா இருக்காரு, வெங்காயம் வியாபாரி அப்படின்னா வெங்காயம் எத்தனை மூட்டை அப்படின்னு பார்ப்பார். இது எவ்வளவு இடத்த அடைக்கும், எத்தனை கிலோ வெயிட்டு அப்படின்லாம் பார்ப்பார். ஒவ்வொன்றா முதல் நாளே போய் இன்னைக்கு சந்தைக்கு போகணும், இன்னைக்கு சந்தைனா நேத்தே என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்குவார். இன்னைக்கு இந்த வெங்காயம் 4 மூட்டை, பருத்தி 2 மூட்டை, மண்பானை எடுத்துட்டு போறோம் அது ஒரு 20, அதோட வெயிட் என்ன, கொள்ளளவு அந்த சைஸ் எவ்வளவு இடத்த பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பார். சரிங்களா? இதெல்லாம் ஒவ்வொன்றும் இதே மாதிரியே தான் அந்த வேலையெல்லாம் ஃபுல்லா செய்வார். கரெக்டா டைம் கொண்டு போய் விட்டுருவார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் இந்த இதெல்லாம் எடுத்து வைக்கும்போது கீழே விழுந்துறாரு, வண்டியில இருந்து கீழே விழுந்துறாரு, காலில் அடிபட்டுச்சு. அவரால் வந்து நடக்க முடியல. பையன் நான் போறேன் பாங்கன்னா அவர் அப்பயும் சொல்றாரு, எப்பா இங்க பா தம்பி, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு எடுத்து வச்சிருக்கேன், இதை மட்டும் எடுத்துட்டு போப்பா அப்படின்னு அவங்க அப்பா, இதை மட்டும் எடுத்துட்டு போ அப்படிங்கிற இந்த லிஸ்ட்ல இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு போகணும். இந்த பையன் என்ன பண்றாரு, அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. ஒரு வியாபாரி என்ன சொல்றாருன்னா, எக்ஸ்ட்ராவா எனக்கு ஒரு பருத்தி மூட்டை மட்டும் எடுத்துட்டு போனா பரவாயில்லப்பா அப்படின்னு. இவன் என்ன நினைக்கிறான், ஒரு பருத்தி மூட்டை தானே, என்ன பெரிய வெயிட்டா இருக்க போகுது அப்படின்னு அதை எடுத்து விட்டான். இன்னொருத்தர் என்ன பண்றாரு, மயில் இறகு, மயில் ரெக்கை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அஞ்சு பெட்டி கொஞ்சம் எடுத்துட்டு போக முடியுமாப்பா அப்படிங்கிறார். இவன் என்ன பண்றான், ஒரு 5 பாக்ஸ் தானே, மயில் இறகு தானே, இது என்ன பண்ணுதுன்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. போறப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாதி தூரம் போனவுடனே அச்சாணி முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அந்த மார்க்கெட்ல போய் அந்த சந்தையில போய் டெலிவரி பண்ண முடியல, பெரிய கெட்ட பேர் ஆகுது. எல்லாம் வீட்டுல வந்து சத்தம் போடுறான், பிரச்சனை பண்றான். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு ஐயா வந்து பையன்கிட்ட கேட்கிறாரு, என்னப்பா என்ன ஆச்சு?
ஏதாவது வெயிட் எது எக்ஸ்ட்ரா ஏத்துனியா, என்ன ஆச்சு? ஆமாம்ப்பா, பஞ்சு தானே, பஞ்சு மூட்டை பருத்தி மூட்டை தானே, என்னத்தை வெயிட் இருக்க போதுன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன். இன்னொருத்தர் அஞ்சு டப்பாவில் கொடுத்தாரு மயில் இறகு, அதையும் எடுத்துட்டு போயிட்டேன். அப்போ அவர் சொல்றாரு, தம்பி பஞ்சு வந்து சும்மா லேசாக தான் இருக்கும், சும்மா இப்படி கையில இல்லைன்னா லேசாக தான் இருக்கும், ஆனா அதுவே ஒரு மூட்டை ஆகும்போது அது ஒரு வெயிட் ஆயிரும். அதே மாதிரிதான் மயில் இறகும், சும்மா ஒண்ணு எடுத்து பார்த்தோம்னா லைட்டா அழகா பார்க்கறதுக்கு ஒன்றும் வெயிட் இல்லாம ஒன்றும் இல்லாம இருக்கும். அதுவே 5 டப்பாவில் ஏத்துறாங்கன்னா வெயிட் ஆகி போயிரும்பா. அதனாலதான் நீ வந்து கரெக்டா அக்யூரேட்டா இவ்வளவுதான் ஏத்தணும்னு நான் சொன்னேன். இப்ப நீ தேவையில்லாத ஏத்துனதுனால வண்டி அந்த அச்சாணி முறிஞ்சு போச்சு எல்லாம் அப்படிங்கிறாரு. அது மாதிரி நம்ம என்னன்னா மனசு 1000 சொல்லும், நம்ம ஒரு வேலையா நம்ம ஒரே வேலையா கரெக்டா போவோம். அப்பதான் என்ன ஆகும்னா லெஃப்ட் ரைட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதேதோ ஒரு வேலை வரும். கடைசியில பாத்தீங்கன்னா என்ன வேலையை முடிக்கணும்னு முடிச்சாகணும்னு நம்ம கிளம்பணுமோ அந்த வேலையை முடிச்சிருந்தோம். நிறைய பேர் இப்படிதான், நானே அப்படிதான். இப்படி நேரா நம்ம இந்த வேலையை இப்ப முடிச்சாகணும்னு நம்ம நினைப்போம். அப்பதான் இந்த பக்கம் ஒரு வேலை இந்த பக்கம் ஒரு வேலை வரும், இப்படிமா இப்படிமா கடைசியில அந்த வேலைன்றோம், மெயின் வேலை ஒர்க்குன்றோம், இந்த பக்கம் போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கு. சரிங்களா? இது அந்த இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டா இந்த ஒர்க்கு இதை நான் முடிச்சுட்டு தான் இந்த வேலைக்கு வரேன்னு சொன்னா ஈஸியா ஜெயிச்சலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அப்பதான் இதை இதை முடிச்சிருவோம், ஒரு சின்ன ஒர்க்கு அப்படின்ட்டு ஆரம்பிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. அங்கேயும் உங்களுடைய வளர்ச்சி தடைபடும். சரிங்களா? நிச்சயமா இது இந்த இது எல்லாத்துக்கும் நடக்கும். சரிங்களா? அப்ப நீங்க பாருங்க, நம்ம எண்ணம், அதாவது என்ன டார்கெட்டோ அந்த டார்கெட் தான் நம்மளோட ஒர்க். இந்த சைட்ல அந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போச்சு, ஒண்ணு இல்லாம போயிடும். சரிங்களா? அப்ப இந்த ஒரு ரீசன் கூட உங்களுடைய வெற்றிக்கு தடையா இருக்கலாம். சரிங்களா? இதுல இருந்து நீங்க வந்து மீண்டு நல்லபடியா வரணும்னு அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நிச்சயமா எல்லாரும் இங்க வந்து சாதிக்கவும் வெற்றி அடையவும் தான் நம்ம இருக்கோம். அதுக்கு தான் நம்மளை படைச்சிருக்காங்க. யாரும் வந்து கடவுள் வந்து நீ தோத்து போகணும், நீ கஷ்டத்திலே இருக்கணும், நீ பிரச்சனையிலே இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும், புலம்பிக்கிட்டே இருக்கணும், நீ யாரையும் இங்க படைக்கல. சரிங்களா? எல்லாரும் நல்லா இருந்தா படைச்சிருக்காங்க. ஆனா நம்ம தான் அது வந்து அந்த சரியான பாதை தெரியாம, இல்லைன்னா தெரிஞ்சும் அதுல பயணிக்காம விட்டுறோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வரும். சரிங்களா? ஜெயிக்க முடியாம போயிருது. நிறைய பேர் சாப்பாட்டுக்கே தடுமாறுற சூழ்நிலை ஆகி போயிருது. தயவு செஞ்சு கரெக்டான என்ன அதை டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, கரெக்டா அதை நோக்கி மூவ் பண்ணுங்க, நிச்சயமா ஜெயிச்சலாம். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.